நர்மதா, விருந்தினர் பக்கம்ல இன்னைக்கு யார் கெஸ்ட் அப்படின்றத சொல்லிடலாமா?
கண்டிப்பா. சமீபத்தில் வெளியான pitha திரைப்படத்தின் இயக்குனர் sugan kumar அவர்களே இன்றைய நம் விருந்தினர். Let's welcome director Sugan Kumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கும் sir.
ரொம்ப நல்லா இருக்கோம் Sir.
Okay.
First of all வந்து மிகப்பெரிய வாழ்த்துக்கள் சார். வந்து pitha படம் ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு.
நன்றி.
எப்படி இருக்கு சார் அந்த ஃபீல் உங்களுக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு மேடம். என்னுடைய முதல் படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகி நல்லா ரெஸ்பான்ஸோடு போயிட்டுருக்கு. இன்றைக்கி 18வது நாள் ஓடிக்கிட்டு இருக்கு. நல்லா போயிட்டுருக்கு. ஆக்சுவலி raayan படத்துக்கு போட்டியாக நாங்கள் விட்டுருக்கோம். வேறு எந்த படமும் ரிலீஸ் ஆகலை. raayan கூட எங்களுடைய படம் மட்டும்தான் ரிலீஸ் ஆச்சு.
ம்.
இன்றைக்கும் நல்லா போயிட்டுருக்கு.
ஸோ யூஸ்வலாக ஒரு இயக்குனருக்கு முதல் படம் ரொம்ப முக்கியம். அதுலேயே பெரிய போராட்டம் இருக்கும். முதல் படம் ரிலீஸ் ஆகுறது அதை விட மிகப்பெரிய போராட்டம். அது ஏன் நீங்கள் ஒரு raayan மாதிரி ஒரு பெரிய படம் அதோட நம்ம விடுவோம், இந்த ரிஸ்க் எடுத்துப்போம் அப்படின்ற ஒரு தைரியம் ஏன் சார்?
raayan படம் பெரிய படம். பட் நல்லா சக்ஸஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. பட் நாங்கள் சின்ன டைரக்டரு, சின்ன படங்கள் கூட மோதணுன்றது எங்களுடைய நோக்கம் கிடையாது. எங்களுடைய ஸ்ட்ரெயிட்டாக சங்கர் சார் மாரி தான். சங்கர் சார் படமாக வந்திருந்தால் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிருப்போம்.
ரிலீஸ் பண்ணியிருப்பீங்க. ஓ
பட்டு சங்கர் சார் படம் முன்னாடியே ரிலீஸ் ஆகிடுச்சு.
ஆ
இப்போ சென்சார் நாங்கள் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு. அதனால் இதுவாகிடுச்சு. இல்லைன்னா சங்கர் சார் படம் indian 2லேயே நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருப்போம்.
ஓகே, பக்கா பிளானோட இருந்திருக்கீங்க போலயே
ஓகே.
ஆமாம் ஆமாம்.
சார்.
பெரிய படங்களுக்கு கூட மோதணுன்றது தான் எங்களுடைய ஆசை.
ஓகே.
ஏன்னா வந்து நம்ம படம் பார்க்கும்போதே வந்து எங்களுக்கு வந்து ஷாக்கா இருந்தது. ஒரு படத்த எப்படி 23 மணி நேரம் 23 நிமிஷத்துல எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, மொத படத்திலே இவ்ளோ பெரிய ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்ற அந்த தைரியம் எங்கேருந்து வந்தது சார்?
இல்லை மேடம், ஆக்சுவலி தைரியம் எப்பயுமே நம்மளுக்கு இருக்கும்.
<laughs>
பேசிக் நான் டான்ஸ் மாஸ்டர், ஓகேங்களா?
Super sir.
கலாக்காவோட ஸ்டூடெண்ட்டு தான். நான் உளவுத்துறை, ஜனனம், ரன்வே, பாசின் தலைவன், கலவரம் இந்த படம்லாம் எடுத்த டைரக்டர்கிட்ட தான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன். ரமேஷ் செல்வன் அவர்கிட்ட தான் ஒர்க் பண்ணியிருந்தேன்.
ம்.
அவர் வந்து ஃபுல்லாக ஆக்ஷன் ஃபிலிம். எனக்கு வந்து ஒன்லி க்ரைமில் இன்ட்ரெஸ்ட்டு. பண்ணால் புதுமையாக இருக்கணும், ஆடியன்ஸ் திரும்பி பார்க்குற மாதிரி பண்ணணுன்றது தான் நம்மளுடைய ஆசைகள். ஸோ அதில் ரிஸ்க் எடுத்து பண்ண படம் தான் இந்த pitha படம். பெருசாக எல்லார்கிட்டையும் பேசப்படணும், நம்ம முதல் படம் ரிலீஸ் ஆனாலே பெருசாக தெரியணுன்றதுக்காக ரிஸ்க் எடுத்த படம் தான் 23 hours 23 மினிட்ஸில் எடுக்கப்பட்ட pitha படம்.
ஓகே. ஸோ என்னென்னா நீங்கள் வந்து ரெக்கார்ட் இது ஒன்று மேக் பண்ணணுன்றதுக்காக பிளான் பண்ணதா, இல்லை படம் கதை நான் விட்றப்ப சரி இது நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி?
இல்லை, ஆக்சுவலி அதுதான் சொன்னேன் இல்லையா, என்கிட்ட பெரிய பொருள் செலவு இல்லை. ஆனால் எனக்கு பிரம்மாண்டமாக எடுக்கணும்னு ஆசைகள் மட்டும்தான் இருக்குது.
ம் ம்
சின்னதாக ஒரு 10 பேரை வச்சு படம் முடிக்கணும், ஒரு ரூம்குள்ளே முடிக்கணும் அப்படின்ற ஆசைகள்லாம் கிடையாது.
ம்.
பண்ணால் பெருசாக பண்ணணும், அடித்தா சிக்ஸர் தான்.
சிக்ஸர் தான்.
வந்து 4 2 சிங்கிள் இதெல்லாம் கிடையவே கிடையாது.
4 1 ரன்னு 2 ரன்னு ஓடுறதெல்லாம் கிடையாது. ம்.
ஒன்லி ஸ்ட்ரெயிட்டாக சிக்ஸர் தான். இல்லை கிரவுண்டை விட்டு வெளில போயிடணும்.
ஓ.
அந்த மாரி தான் ஆடியன்ஸ் பார்க்குற மாரி தான் நம்ம பண்ணணுன்றதுக்காக இதை பிளான் பண்ணி தான் எடுத்தோம்.
சார், இப்ப வந்து திருவிழா செட்டப் போடுறோம். செட்டப் போட்டு அங்க வந்துட்டு ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் வச்சு எடுத்தோம்னா கூட, சில நேரங்கள்ல வந்து கேமராவ பார்த்துருவாங்க. நம்ம எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. டைம் வேற கம்மியா இருக்கும் அப்படின்றப்போ, ஒரு திருவிழாக்குள்ளேயே போய் எடுக்கிறது எவ்வளோ சேலஞ்சிங்கா இருந்தது சார்?
பயங்கர சேலஞ்சு மேடம். ஆக்சுவலி அதுதான் அந்த திருவிழா வந்து ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் பாடிநல்லூர் திருவிழான்ட்டு ஒன் டைமில் எப்படி பார்த்தாலும் ஒரு 50,000லேருந்து 1,00,000 பேர் க்ரௌடு வரும். ஆட்டோமேட்டிக்காக அன்றைக்கி அந்த 3 hours 4 ஹவர்ஸ்க்குள்ளே வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ இது நான் அதுக்கு முந்தின வருஷம் அங்கே போயிருந்தேன். பார்க்கும்போது முதல் டைம் இந்த ஏரியாவில் இப்படி ஒரு திருவிழா நடக்குமான்றது யோசித்து பார்க்கும்போது இந்த திருவிழாவில் படம் பண்ணணும்னு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஆனால் அப்போ பண்ண முடியாது, அந்த திருவிழா முடிஞ்சிருச்சு, முடியுது. அடுத்த வருஷம் அதுக்காக வெயிட் பண்ணேன், அதுக்காகவே ஸ்கிரிப்டை ரெடி பண்ணேன். திருவிழாவில் தான் படம் பண்ணணும், அது ஆடியன்ஸ் பிடிக்கிற மாதிரி பண்ணணுன்றதுக்காக எடுத்த படம் தான் இது. பிளானிங் தான் எல்லாமே, பக்கா பிளானிங் தான். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பிளான் போட்டேன். திருவிழா இந்த வருஷம் வருதுன்னா அது ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி ஸ்கிரிப்ட் ஒர்க்கை ஆரம்பித்தேன்.
Okay.
ஒரு 1 வீக் முன்னாடி எங்கள் டீம் கிட்ட பேச ஆரம்பித்தேன். ஒரு 3 டேஸ் முன்னாடி மற்ற டெக்னீஷியன் எல்லாரையும் வர வச்சு அதுக்கப்புறமா படத்தை பண்ணோம்.
Okay.
ம்.
எல்லாமே ரொம்ப குறுகிய காலத்தில் பண்ணேன். ஆனால் பிளானிங் 1 இயர்ஸ்க்கு முன்னாடியே இருந்துச்சு.
Okay.
ம். சார் இப்போ வந்து நம்ம வீட்ல ஒரு வீடியோ எடுத்தோம் அப்படின்னாலே, ஒரு ஃபங்ஷன் எடுத்தோம்னாலே, குறுக்கு அந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாரி நெறைய பேர் கிராஸ் ஆவாங்க. அந்த மாதிரி வந்து நீங்க வந்து யாருக்கும் சொல்லாம ஒரு ஷூட் எடுக்கும்போது, என்ன மாதிரியான டிஸ்டர்பன்ஸ்லாம் என்னங்கடா இப்படி நடக்குது அப்படின்ற மாரி என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தது சார்?
நிறைய பிரச்சனைகள் நடந்துச்சு மேடம், கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஆக்சுவலி அங்கே திருவிழா வந்து இங்கே வந்து 2:30 மணிக்கு வீட்டில் ஷூட் போயிட்டுருக்கு. மதியானம் 5 மணிக்கு முடிக்கிறேன். முடிச்சுட்டு திருப்பி பையனோட சீன்ஸு ஒரு கோயிலாண்ட சின்ன கோயில், அந்த இடத்துல பசங்க விளையாடுற மாதிரி ஒரு சீனு 5 to 5:30 ஒரு ஹாஃப் அன் ஹவரில் முடிக்கிறோம். முடிச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு ஷிஃப்ட் ஆகிறோம். அங்கே என் அசிஸ்டன்ட்லாம் அமுச்சு விட்டேன். அங்கே நடிக்க வேண்டிய கேரக்டர் அமுச்சு விட்டேன். பையன் கேரக்டரும் பையனோட அக்கா கேரக்டர் ஹீரோயின் இவங்க 2 பேரும் அங்கே வேணும், இவங்களை கூட்டின்னு போகிறேன். பையனோட அக்கா கேரக்டர் என்ன பண்ணாங்க, அவங்க தனியாக காரில் போயிட்டாங்க. அந்த திருவிழா தான் சொன்னீங்களா 50,000 கிட்ட இருப்பாங்கன்ட்டு. அவங்க வண்டி பார்க் பண்ணிட்டு வரத்துக்கே கிட்டத்தட்ட 1 hour ஆயிடுச்சு. அதுவே 1 hour வேஸ்ட்டாக போயிடுச்சு எனக்கு. அங்கே போனால் என் அசிஸ்டன்ட்லாம் உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒன் டேயில் படம் பண்ணுறன்றது ஒரு பெரிய சேலஞ்சு. அவங்களுக்கு அது தெரியல, எப்படி எடுப்போம் என்னன்னு தெரியாமல் அவங்க பாட்டுன்னு உட்காந்துன்னு நான் என்ன பண்ணுறது, இங்கே எங்கே எடுக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு கூட உட்காந்தான். போன பையனை கூட்டின்னு போனேன். டக்கு டக்குன்னு இந்த இடத்துல வை கேமரா, அந்த இடத்துல வை, டக்கு டக்குன்னு பசங்களுக்கு வந்து பேட்ச் கொடுத்துட்டேன். ஒரு யூடியூப் சேனல் மாதிரி பேட்சை கொடுத்து மாட்டி விட்டேன் எல்லாருக்கும். கேட்டால் யூடியூப் சேனல் வீடியோ எடுக்கிறாங்க வெளியாளுங்களுக்கு. இங்கே வந்து அந்த கச்சேரி ஆண்டை இதை எடுத்துட்டு இருக்காங்க, மற்ற இடத்துல சீக்வன்ஸ் ஆண்டை எதனா எடுத்தாங்கன்னா
ம்.
ம்.
யூடியூபுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கன்ற மாதிரி அவங்களுக்கு போட்டு கேமரா கொடுத்து விட்டேன். ஸோ அவங்க அங்கே எடுத்துகிட்டு இருக்காங்க. பையனை கூட்டினோம்னா டக்கு டக்குன்னு ஒரு மினிமம் ஒரு 1.5 ஹவர்லேருந்து 1.75 ஹவருக்குள்ளே முடிச்ச சீன்ஸ் தான் படம் ஃபுல்லாக வரும். அது இன்ட்ரோல் பிளாக் வரையும் வரும்.
ஓகே.
1 hour இன்ட்ரோல் பிளாக்கு. அந்த இன்ட்ரோல் பிளாக்ல ஒரு 20 நிமிஷம் போர்ஷன் கோயில் திருவிழா தான் வரும். அங்கங்கே பிட்டு பிட்டாக வரும்.
ஓகே. சூப்பர்.
சரி இவ்ளோ ஸ்ட்ரகிள்க்கு மத்தியில, இப்படி ஒரு பிரச்சனை வரும் அப்படின்றது நமக்கு தெரியலாம். இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு நம்ம யோசிச்சிருக்கலாம். ஆனா இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை வருமான்னு யோசிக்கிற மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் புடிச்சு லாக் பண்ணி வச்சிருந்தாங்களாமே சார். அது என்ன கதை சார்?
கண்டிப்பாக மேடம். அதுதான் மேடம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அவர் காசு கொடுக்குறேன் தைரியமாக பண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. போன பிறகு நான் ஷூட்டிங் முடிச்சாச்சு, முடிச்சு எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ ஆர்டிஸ்ட்லாம் வந்து டீசெண்டாக கேஷ் இல்லைனாலும் பரவாயில்ல சார், நீங்கள் சேஃபாக இருங்க, பொறுமையாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்புறாங்க. இந்த யூனிட், லைட் யூனிட் இருக்கு இல்லையா, அவங்க வந்து ஏன்னா அவங்க பாவம் விடிய விடிய அவங்க லைட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ம்.
ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டதுனால தான் அந்த படத்தோட குவாலிட்டி அதிகமாக வந்திருக்கும்.
ம்.
கேமரா யூனிட் எல்லாருமே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. ஆனால் லைட் யூனிட்ன்றது ரொம்ப முக்கியம். பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. அன்றைக்கி ஆக்சுவலி குட் ஃப்ரைடே வேறு, அவங்களுக்கு வந்து டபுள் ஹாப்பியோட வந்திருப்பாங்க. என்னென்னா டபுள் பேமெண்ட் அன்றைக்கி, அது ஒரு ஹாப்பி அவங்களுக்கு. குட் ஃப்ரைடே அன்றைக்கி வேலை வைக்கிறாங்க, வேலை வச்சா டபுள் பேமெண்ட்டு. ஆக்சுவலி அன்றைக்கி 5 பேமெண்ட் ஆயிடுச்சு. 4 பேமெண்ட் வரும் ஒன் டேவுக்கு. அன்றைக்கி 5 பேமெண்ட் அவங்களுக்கு. ஒரு பேமெண்ட்டு கூட நாங்கள் கொடுக்கல. அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும், லாக் பண்ணிட்டாங்கன்னா சார் நாங்கள் சாப்பிட முடியாது, டைம் சாப்பிட முடியாது. ஏன்னா 23 ஹவர்ஸ் படம் போகிறதுனால யாருமே டைம் சாப்பாடு இருக்கும், சாப்பாடெலாம் இருக்கும், அவங்களால டைமுக்கு வந்து சாப்பிட முடியாது. அப்படி டைம் சாப்பிடாம நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணோம், எங்களுக்கு பேமெண்ட் தரலையே, பேமெண்ட் கொடுத்தா தான் தருவோம்னு சொல்லிட்டு அந்த ஜென்ரேட்டர் வண்டியை எடுத்து வந்து லாக் பண்ணிட்டாங்க. அந்த உள்ளேருந்து வெளில வர முடியாது, அந்த அளவுக்கு லாக் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் போலீஸ் வரையும் போயிடுச்சு. இதில் சாம்சன் ஒரு ஆக்டர் பண்ணியிருந்தார். அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, போலீஸ் ஃபோன் பண்ணிட்டாரு. இதுமாரி இஷ்யூ ஆகிடுச்சு சார், நீங்கள் கொஞ்சம் வாங்க, இல்லைன்னா நாங்கள் வெளில போக முடியாதுன்னொன்னையும் போலீஸ் வந்தாங்க. போலீஸ் வந்த உடனே பார்த்தாங்க, என் பையன் இந்த படத்தில் ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கான். பையன், நானும் ஒய்ஃபு 3 பேரும் நின்று 3 பேருமே அழுகுறோம். சார் நாங்கள் ஏமாத்துறவங்க கிடையாது, சந்தர்ப்ப சூழ்நிலை இப்படி ஆகிடுச்சு அப்படின்னோடனையும் போலீஸே பரிதாபப்பட்டு, எங்க அவர் ஏமாற்ற மாட்டார், கொடுத்துருவாரு, ஏமாத்துறவங்கன்னா குழந்தைய ஒய்ஃப் எல்லாமா கூட்டின்னு வந்து நிற்க வைப்பாங்க, தனியாக தானே பண்ணுவாங்க, ஏமாத்துறவங்கன்னா தனியாக வந்துட்டு தானே போவாங்க, தப்பு பண்ணுற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதி கொடுங்க சார், என்னைக்கு கொடுக்குறேன்னு சொன்னோடனே நான் நாளைக்கே கொடுக்குறேன் சார்னு எழுதி கொடுத்தேன். குட் ஃப்ரைடேன்றது வெள்ளிக்கிழமை, நாளைக்கே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட எழுதி, வெள்ளிக்கிழமை எடுத்தோம்னா சனிக்கிழமை தான் 23 ஹவர்ஸ் அடுத்த நாள் தான் முடியும். ஸோ சனிக்கிழமை எழுதி கொடுக்குறேன். அடுத்த நாள் சண்டே அன்னைக்கு பேங்க் எதுவுமே இல்லை. நான் என்ன பண்ணேன், வீட்டில் இருக்கிற ஜுவல்ஸ் ஏதோ ஓரளவுக்கு ஏதோ ரெடி பண்ணி ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு லைட் யூனியன் மட்டும் கொடுக்குறதுக்கு எடுத்துன்னு போயிட்டுருக்கேன். அப்போது ஒரு 10 வருஷமாக ஒரு தொழிலதிபர் ஒருத்தர் பெரிய, அவர் தான் இந்த படத்தோட ப்ரொடியூசர், சென்னை ஆடிட்டிங்ட்டு சிவராஜ் சார். அவர்கிட்ட போயிட்டு ஒரே வார்த்தை தான் சொன்னேன். அவர் முன்னாடி போய் உட்காந்தேன். நான் இது வரையும் அவர் யார்கிட்டையும் போய் உதவின்னு கேட்க மாட்டேன், எனக்குன்னு பர்சனலாக கேட்க மாட்டேன். போன உடனேயும் வாங்க சுகன் உட்காருங்கன்னாரு. போய் உட்காந்தேன். உட்காந்த உடனேயும் என்ன டல்லாக இருக்கீங்க, படம் முடிச்சிட்டிங்களா? நான் படம் முடிச்சிட்டேன் சார், ஆனால் இன்னைக்கு நான் உயிரோடு இருக்குன்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது.
ம்.
என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணால் போலீஸ் வரையும் போயிடுச்சு. இந்த ஒரு நொடி நான் உங்களை கடவுளாக பார்க்குறேன், எனக்கு உதவி பண்ண முடியுமா சார் அப்படின்னு. சரிப்பா நான் கொஞ்சம் பேச சொல்கிறேன், ஒரு 2 நிமிஷம் வெளில ஆஃபீஸில் உட்காருங்க ரிசப்ஷன்லன்னாரு. வெளில போய் உட்காந்து அப்படி செல்லை தான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். 10 lakhs உடனே அவர் டிரான்சாக்ஷன் பண்ணார். அந்த ஒரு நொடி அன்னிலேருந்து இன்றைக்கி வரையும் அவர் தான் எனக்கு கடவுள்.
<laughs>
அப்படியெல்லாம் ரிஸ்க் எடுத்து வந்த படம் தான் இது.
ஓகே. ஒரு நல்ல விஷயத்த நம்ம பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா, இந்த பிரபஞ்சமே நமக்காக சப்போர்ட் பண்ணும் அப்படின்றத
ஓகே.
ஆமாம் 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 மேடம்.
உங்களுடைய இந்த படத்து மூலமா நாங்க வந்து ஃபீல் பண்றோம் சார்.
படம் பார்க்குறவங்களுக்கும் அதேமாரி தான். இந்த படத்தில் நாங்கள் எவ்வளோ அடிபட்டோம் இது பட்டோன்றது யாருக்குமே தெரியாது. படம் பார்க்குறவங்களுக்கு படம் வந்து எப்படி இவங்க பண்ணியிருப்பாங்கன்ற யோசிக்க வச்சுருக்கோம்.
ம்.
ஏன்னா 50,000 பேர் க்ரௌடு, லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 10 லொக்கேஷன் இருக்கும். ஒவ்வொரு ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக காமெடியாகவும் இருக்கும். லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் 1, வீடு 2, அம்மா அந்த பையன் சின்ன பையனோட அம்மாவோட வீடு 1, தொழிலதிபர் கடத்தி வச்சிருப்பாங்க அவரோட வீடு 1, ஒயின் ஷாப் ரோடு 1, பைபாஸ் ரோடு 1, அங்கே ஒரு லவ் ஸ்டோரி அவங்களோட போர்ஷன் வரும், இங்கே ஹீரோயினை கடத்துகிற போர்ஷன் அது ஒன்று வரும், தொழிலதிபரோட ஒய்ஃப் அவங்க ட்ராவல் பண்ணுற, இப்படி ஒரு 10 லொக்கேஷன் அந்த ஒரு நாளில் எடுத்திருப்போம்.
எனக்கு என்னன்னா இதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம பார்த்த ஜென்ரேஷன் முன்னாடி சுயம்பரம்னு ஒரு படம் வந்திருக்கும். அது வந்து ஒரே நாள்ல, ஆனா நிறைய டைரக்டர்ஸ் எடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 8 டைரக்டர்ஸ் வேற வேற லொகேஷன்ல எடுத்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
ஒரு நாள்ல முடிச்ச படம். பட் இந்த படம் வந்து லைவ் டப்பிங்கு, எடிட்டிங்கு எல்லாம் சேர்த்து முடிச்ச படம். அதாவது ஒரு படமே முடிஞ்சிருச்சு 23 மணி நேரத்துல.
ஆமாம்
இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்த பாராட்டுகள், நீங்க மறக்க முடியாத பாராட்டுகள் ஏதாவது?
ஆமாம். ஆக்சுவலி அங்கே வந்து ஜீனியஸ் அவார்ட்ஸ் நாங்கள் கின்னஸ் ரெக்கார்டுக்கு அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ணும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, 3 மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணணுன்ட்டாங்க. நாங்கள் படம் வந்து ஒரு 10 டேஸில் எடுக்க போகிறோம், 3 மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணணுன்ட்டாங்க. இல்லை சார் நாங்கள் 10 டேஸில் எடுக்க போகிறோம்னு சொல்லி மறுபடியும் மெயில் அனுப்புகிறோம். மெயில் அனுப்பும்போது அவங்க 2.5 lakhs காசு கட்டணுன்றாங்க. 2.5 லட்ச ரூபாய் கட்டினா தான் உடனே நாங்கள் டீம் ரெடி பண்ணி உங்களுக்கு பண்ண வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம், ம்.
அடுத்ததான் நான் வெளியில் வேறு என்னென்ன ரெக்கார்ட்ஸ் இருக்குன்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது ஜீனியஸ் அவார்ட்ஸ்ன்ட்டு அருள்மணி சார் ஒருத்தர் அவர் மூலியமாக வந்துச்சு. அப்புறம் அவங்க டீம் தான் வந்தாங்க. அவங்க டீம் மூலியமாக தான் இந்த படத்தை பண்ணோம். ரெக்கார்டு பிரம்மாண்டமாக போச்சு.
பிரமாண்டமா போச்சு. ஓகே.
ஆக்சுவலி அவங்களே வந்து நாங்கள் படம் பண்ணுவோமான்னு எதிர்பார்க்கல. அந்த டீம் வந்துச்சு. ஒரு 4 மெம்பர்ஸ் தான் அவங்க. இங்கே 2 பேர், அங்கே 2 பேர், கோயில் திருவிழா 2 பேர், இங்கே 2 பேர். அதுக்கப்புறமா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே அந்த வீட்டுக்குள்ளே ட்ராவல் ஆகும். ஸோ 4 பேருமே இங்கே வந்துடுவாங்க. ஃபஸ்ட்டு அந்த வீட்டில் பண்ணும்போது அவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க. லைவ் டப்பிங்கில் பார்த்தீங்கன்னா சவுண்ட் வரக்கூடாது. சவுண்ட் வந்துச்சுன்னா இதுவாகும். நாங்களே வந்து எல்லாருமே எங்கள் டீம் எல்லாருமே வந்து கார்ட்லெஸ் மைக்கில் தான் பேசிப்போம். ஸோ இந்த லைவ் டப்பிங்கில் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க என்ன இவங்க எப்படி எடுக்க போகிறாங்க, இவங்களாம் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு 1 hour வரையும் அவங்க டிஸ்டர்பன்ஸாக தான் இருந்துச்சு. அப்புறம் சார் சார் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறோம், ப்ளீஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் சார் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அவங்க பார்க்க பார்க்க அவங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு. அவங்க வந்து ஒரு டீ, அதாவது எங்களுக்கு சாப்பிட்றதுக்குலாம் டைம் இல்லை. எங்கள் டீம் யாருமே சாப்பிடல, டீ மட்டும் தான் குடிக்க முடியும். அவ்வளோதான் எங்களுக்கு டைமே, டீ மட்டும் தான்.
ம், ம், ம்.
டீ தண்ணி இவ்வளோ தான் குடிக்க முடியும். ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்படியே டீ குடிச்சிட்டே தான் ஸ்பாட்டு போயிடணும். ஆர்டிஸ்ட்டாக இருந்தாலும் அதே தான். அப்படி இருக்கும்போது அவங்க பார்த்துட்டு எங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை பார்த்து அவங்களே வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கப்புறம் அவங்க சைலண்ட் பண்ணி அவங்க ஃபோன் யாருமே யூஸ் பண்ண முடியாது. எல்லா ஃபோனும் வந்து செக்ரட்டரி வாங்கி வச்சுப்பாங்க.
ம்.
அவங்க ஃபோனையே வந்து அதுக்கப்புறம் கொடுத்துட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்களே ஃபோனை கொடுத்துட்டாங்க.
ஓ!
இல்லை நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், என்னவோ பண்ணுவீங்கன்னு நினச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு பண்ணுவீங்கன்னு தெரிலன்னு சொல்லி கொடுத்து அவங்களும் இது பண்ணி அதன் மூலியமாக வந்து எல்லாமே போஸ்ட் ப்ரொடக்ஷனோட அங்கே போச்சு.
ம்.
அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சீன் எடுத்தோடனையும் என்னுடைய அசிஸ்டன்ட்டு 2 பேர் அதுக்குன்னு வச்சிருப்பேன். ஒருத்தன் வந்து கார்டு வந்து ஒரு சீன் முடிஞ்சோடனே அந்த கார்டு எடுத்துன்னு போயிட்டு டிஏடி கிட்ட கொடுக்கணும். டிஏடி வந்து கன்வர்ஷன் பண்ணுவான், அவன் கொடுத்துட்டு வந்துடுவான். அங்கே ஒரு அசிஸ்டன்ட் இருப்பான், அவன் என்ன பண்ணுவான், அந்த கார்டை முடிச்ச உடனே அந்த கார்டு எடுத்துன்னு வந்து திருப்பி இங்கே கொடுக்கணும். ஏன்னா கார்டு ரொட்டேட் போயிட்டே இருக்கணும். அங்கே கன்வர்ஷன் ஆனோடனே எடிட் ரூம் மேலே போயிடும். மேலே போனால் எடிட்டர் முடிச்சிருவார். எடிட்டர் முடிச்ச உடனே டப்பிங் அவனும் வந்து கார்டு அவனும் வந்து டப்பிங் அமைச்சிட்டு இருப்பான். எஃபெக்ட்ஸும் டப்பிங் அங்கே போயிடும். ஸோ இதை முடிச்ச உடனே அங்கேருந்து அப்படியே மியூசிக் போகும், அப்படியே டிஏக்கு போகும்.
அதுக்கப்புறம் 5.1 மியூசிக் வந்தவொடனே 5.1 எல்லாமே அங்கே லைவாகவே நடந்துக்கிட்டே இருக்கும். மேலே ஒவ்வொரு ரூம்லேயும் நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
ம்.
அப்படியே தான் போச்சு.
அப்பா!
என்னால யோசிச்சே பார்க்க முடியல.
ஆ.
ஏன்னா நாங்கலாம் இப்ப ஒரு Instagramல வீடியோ போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அது எடிட் பண்ணவே 2 நாள் ஆகுது.
<laughs>
இல்லை, இப்போ எனக்கு அந்த படத்து மூலியமாக எனக்கு என்ன அனுபவம்னா, இப்போ எங்களுக்கு அந்த 23 ஹவர்ஸ் 23 மினிட்ஸ்ன்றது ரொம்ப அதிகமாக.
<laughs> ம்.
இப்போ 20 ஹவர்ஸில் ஒரு படம் முடிச்சு கொடுக்க சொன்னால் கூட தைரியமாக முடிச்சு கொடுப்போம்.
ஆ.
ஒரு பெரிய ஆர்டிஸ்ட், அதாவது ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரே வந்து உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்டால் என்னால் முடியும். ஏன்னா அவர் வந்து ஒரு நாளைக்கு 2 சீன் மேலே நடிக்க மாட்டாங்க ஆர்டிஸ்ட்டுங்க. ஆனால் அவங்கள வச்சு நாங்கள் எப்படி எடுக்கணுன்ற அளவுக்கு நாங்கள் யோசிப்போம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாராக இருந்தாலும் சரி, இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கிற விஜய் சேதுபதி சாராக இருந்தாலும் சரி, இளைய தளபதி விஜய் சாராக இருந்தாலும் சரி, யாரோ வந்து சரி எனக்கு ஒரு படம் பண்ணி கொடு ஒன் டேல, ஆனால் பிரம்மாண்டமாக இருக்கணும், எதுலேயுமே லேக் இருக்கக்கூடாது அப்படின்னாலும் என்னால் பண்ணி தர முடியும். அவ்வளோ பிளானிங்கு, அவ்வளோ டீம் என்கிட்ட பர்ஃபெக்டாக இருக்குது.
ஓகே.
அதுதான். ஆனால் அவங்க வரமாட்டாங்க.
இல்ல.
பட் அது அடுத்த ஸ்டெப்பு, அதை யோசிக்கவே முடியாது. இப்போ ஒன் டேல வந்து மறுபடியும் நானே ரிஸ்க் எடுக்க விரும்பல.
ஓ. ம்.
அப்படி ஒரு சேலஞ்சுக்கு யாருன்னா வந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் பண்ணி கொடுப்பேன்.
ம்.
ஓகே.
ம்.
இந்த நீங்க சொன்ன லிஸ்ட்ல வந்து விஜய் சேதுபதி ஃபிட் ஆவாருன்னு நெனைக்கிறேன். ஏன்னா இந்த மாரி புது ஒரு விஷயங்கள்லாம் அவர் வரவேற்பாரு.
எனக்கும் அவரை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு ஆசை.
ஆனா
ஆக்சுவலி எனக்கு ஆசைன்றது என்னுடைய ப்ரொடியூசருக்கு விஜய் சேதுபதி சாரை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு ஆசை.
ம், ம்.
ட்ரை பண்ணோம், எங்களால் ரீச் பண்ண முடியல. இப்போ படம் ரிலீஸ் ஆன பிறகு மேபி அவர் காதுக்கு போனால் வரலாம். இப்போ அடுத்தது கலைஞர் நகர் 2 பண்ணு, அது குலசேகரப்பட்டினம்னு ஒன்று இருக்குது நம்ம தமிழ்நாட்டில்.
ஆ. தெரியுமே சார். பிரம்மாண்டமான திருவிழாவாச்சே.
அதை நாங்கள் படமாக பண்ணியிருக்கோம்.
சார்.
ஓகே.
ஆனால் அது ஒன் டேல எடுக்கல, 4 டேஸில் எடுத்துருக்கோம்.
<laughs>
ஏன்னா அது ரெக்கார்ட் பண்ண முடியாது. ஏன்னா திருச்செந்தூரில் எடுக்கிறோம்,
ஓகே.
ம்.
ம்.
ரெக்கார்டு யாரும் வரமாட்டாங்க. ரெண்டாவது சென்னையிலேருந்து ட்ராவல் திருச்செந்தூருக்கு போகிறோம், அதுவே எங்களுக்கு கிட்டத்தட்ட 8 ஹவர்ஸ் 10 ஹவர்ஸ் ஆகிடும்.
ம்.
இங்கேயே ஷூட் ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் கொஞ்சம் நிறுத்தி ஒரு 4 டேஸில் எடுத்தோம். அந்த படம் அடுத்த மாதம் 27 ரிலீஸு. ஏன் அடுத்த மாதம் Release?
4 days. Just 4 days.
Okay.
ஏன் அடுத்த மாதம் 27 ரிலீஸ்னால், கலைஞர் நகர் ஏன் ரிலீஸ் பண்ணலன்னா, போன வருஷம் தசராவுக்கு எடுத்த படம் அது. அதாவது குலசேகரப்பட்டினத்தில் தசராவுக்கு எடுத்த படம். இப்போ இந்த வருஷம் தசரா வந்துருச்சு.
ம்.
இந்த படம் தசராவுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணாதான் உண்டு.
ம்.
அதனால் இந்த படத்தை நாங்கள் தசராவுக்கு ஒரு 1 வீக் முன்னாடி ரிலீஸ் பண்ணுறோம். இந்த படத்தை பார்த்துட்டாங்கன்னா தசரானா என்ன அப்படின்றது ஆடியன்ஸ் சில பேருக்கு வந்து தெரியாது. தசரானா என்ன, ஏதோ கோயில் திருவிழா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த கோயில் திருவிழா எதுக்காக பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, யார் பண்ணுறாங்க, எல்லா விஷயமும் இதில் எல்லாருக்கும் அவங்களுக்கு கண்ணுக்கு எதிராக வர வச்சுருப்போம்.
ம், ம்.
தசராவை அவங்க அப்படியே லைவாக பார்க்கலாம். தசரானா சில பேருக்கு தெரியாது, சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இந்த படத்தை பார்த்தா ஓ தசரானா இதுதானா அப்படின்றது எல்லாருமே தெளிவாக காமிச்சிருப்போம்.
ம்.
இது கொஞ்சம் மிராக்கலாக இருக்கும், படமும் ஸ்டைல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
Okay sir.
அந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
ஓகே.
புதுமுக இயக்குனருக்கு வந்து முதல் படத்துக்கு புரொடியூசர் கிடைச்சு, அந்த படத்த நல்லபடியா முடிச்சு, அத தியேட்டருக்கு கொண்டு வரது அப்படின்றது மிகப்பெரிய டாஸ்க். அப்படின்றப்போ, இந்த புரொடியூசர் நீ எத்தன படம் பண்ணாலும் பரவால்ல, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு என்ன பண்ணீங்க சார் அவருக்கு?
ஆக்சுவலி pitha படம் எடுத்தது வந்து போன வருஷம் ஏப்ரல் மாதம் முடித்த அடுத்த உடனே ஜூன் மாதத்தில் ஒரு திருவிழா, 2 மாதம் தான் நடுவில் இருக்கிறது. நான் ப்ரொடியூசர்கிட்ட போய் பேசுகிறேன், சார் இன்னொரு திருவிழா வந்துச்சு, ஒரு படம் பண்ணுவோமான்ட்டு. அவர் வந்து எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட்டாக தான் எனக்கு ஹெல்ப் பண்ணார். இவன் பிரச்சனையில் மாட்டியிருக்கான், உதவி பண்ணார், அவள் தான். அதுக்கப்புறமா நான் போய் கேட்குறேன், சார் இதுமாரி அடுத்த படம் ஒரு ஒன்று எடுக்கலாமா சார், நம்ம ரெக்கார்டையும் நம்ம உடைக்கலாம் சார் 23 ஹவர்ஸ்லன்னும் போது அவர் முதல்ல யோசிச்சார். நீ ஏதோ சேஃப் ஆகணுன்றதுக்காக நான் ஹெல்ப் பண்ணேன், மறுபடியும் படமா சினிமாலாம் வேணாம்ப்பா அப்படின்னாரு. நான் சரி அப்படியே அமைதியாக இருந்துட்டு சரி கிளம்பலாம், சரி சார் ஓகே சார்ன்னு அப்படி கிளம்பும்போது ஒரு நிமிஷம் சுகன், அந்த படம் வந்து pitha படத்துக்கு ப்ராப்பராக நான் ப்ரொடியூசர் கிடையாது, ப்ரொடியூசர் ஆனால் ப்ராப்பராக ஸ்டார்டிங் நான் வரல, நீ இப்போ சொன்னதுனால அந்த ரெக்கார்டை இப்போ ப்ரொடியூசராக நான் ஒரு நாளில் ஒரு படம் எடுக்கணும்னு எனக்கு ஆசை இருக்குது, நீ பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த படத்தை பண்ணோம்.
Okay.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 3 படம், அதான் ஒரே ப்ரொடியூசர் நீங்கள் இல்லையா, 3 படமும் வந்து தற்செயலாக எல்லாமே அமைஞ்சது. அடுத்து அதுக்கு அது ஜூன் மாதம் முடிச்சு அடுத்து அக்டோபர் மாதம் தசரா, அக்டோபர் மாதத்தில் வந்துச்சு. உடனே ஒரு நடுவில் ஒரு 3 மாதம் தான் இதை முடித்தோம். இந்த வருஷத்துலேயே 3 படத்தையும் ரிலீஸ் பண்ணுறேன்னு முடிவு பண்ணிட்டார்.
ஆ.
Okay.
3 படமே 2023 எடுத்த 3 படமும் 2024 ரிலீஸ்ன்னு சொல்லிட்டார், அனௌன்ஸ் பண்ணிட்டார்.
சூப்பர்.
இப்போ அடுத்த மாதம் 27 ஒரு படம் ரிலீஸு, கலைஞர் நகர் 2. அதுக்கப்புறம் கலைஞர் நகர் நவம்பரில் ரிலீஸு.
Super sir.
அவர் எல்லாம் நிறையா தேட்ரு நல்லா பெருசாக பண்ணணும் தான் பார்க்குறாரு சார்.
சூப்பர்.
எனக்கு கிடச்ச கடவுளில் பெரிய கடவுள் அவர் தான்.
அவர் தான். ஓகே. சார், எல்லாருடைய லைஃப்லயுமே நம்ம ஜெயிக்கணும்னு நெனைப்போம். அத தாண்டி நம்ம பையன் இருந்தாருன்னா, அவர் நம்ம பேர காப்பாத்தணும்னு நெனைப்போம். அந்த மாரி உங்க பையன் லைட்டா உங்கள பயமுறுத்திட்டு, அதுக்கப்புறமா உங்க பேர காப்பாத்திட்டாராமே, அந்த மொமெண்ட் பத்தி சொல்லுங்க.
ஆமாம் பிரதர், அது என்ன இல்லை, என் டீமையே பயமுறுத்திட்டான்.
<laughs>
டீம் எல்லாருமே பயந்துட்டாங்க.
ம்.
என்னென்னா ஷூட் அதான் ஒரு நாள் தான் ரிஹர்சல் வச்சோம் இல்லையா, அவன் 3rd standard படிக்கிறான், 8 வயசு பையனுக்கு. 2 ஷார்ட் ஃபிலிம் அவனை வச்சு எடுத்திருக்கேன். எங்களால் முடியும் ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஸ்கூல் சப்ஜெக்ட், அதை ஏதோ பண்ணிட்டான். அது செகண்ட் ஸ்டாண்டர்ட் இருக்கும்போது எடுத்தான். அதுக்கப்புறமா இன்னொரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணேன், 2த்துல பண்ணிட்டான். அடுத்தது இந்த படத்தில் கதை எழுதும் போதே பையனுக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், இந்த கதையில் இந்த பையனோட கேரக்டர் ஸ்ட்ராங்காக இருக்கணுன்ற மாதிரி ரெடி பண்ணிட்டேன், ஒரு சின்ன பையன் கேரக்டர். அதுக்கப்புறமா அந்த கேரக்டர் இவன் தான் பண்ணணுன்றதை முடிவு பண்ணிட்டேன். ஒரே ஒரு சீன் மட்டும் தான் அவனுக்கு சொல்லி கொடுத்துருந்தேன் வீட்டில், இந்த மாரி போலீஸ் பார்த்து நீ அழுகணும், இதுதான் பேசக்கூடாது, காது கேட்காதுன்றதை சொல்லிட்டேன். வீட்டில் அந்த ஒரு சீன் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணால் செல்லுலாம் எடுத்தேன், நல்லா தான் பண்ணான். ரிஹர்சல் வரும்போது அவன் சீன்ஸ் கொடுத்த உடனே பண்ண தெரில. வீட்டில் அந்த ஒரு சீன் சொல்லி கொடுத்துட்டேன், படம் ஃபுல்லாக பண்ணணும் இல்லையா, வரல. அப்படியே பேபன் முழிக்கிறான். எல்லாருமே ஷாக்கு, எல்லார் கண்ணுலேயும் வந்து அதிர்ச்சி. என்னன்னா டைரக்டர் சொதப்பிட்டாரு, அவ்வளோதான் இந்த படம் பண்ண முடியாது, நம்மளை வச்சு ரிஸ்க் எடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லாரும் மைண்ட் செட்லேயே வந்துருச்சு. அப்புறம் தனியாக கூட்டின்னு போய், தம்பி டேய் அசிங்கப்படுத்திடாத அப்பாவை, எல்லாருமே நல்லா நடிக்கிறாங்க, டைரக்டர் பையன் நல்லா நடிக்கலன்னா தப்பாயிட்டா, கொஞ்சம் பாடுறா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட இது பண்ணி சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் முடிஞ்சு. அதுக்கப்புறம் ரிஹர்சல் எல்லாம் பண்ணல, ஸ்ட்ரைட்டாக ஷூட் தான். ஷூட்டில் என்ன பண்ண, எல்லாருடைய மைண்ட்லேயும் எப்படியும் பண்ணி முடிக்க முடியாது, இந்த பையன் எப்படியும் ஏகப்பட்ட டேக் வாங்குவான் அப்படின்னு நினச்சிட்டாங்க. சிங்கிள் டேக்கில் எல்லாம் படுத்து எல்லா சீனுமே சிங்கிள் டேக் தான், அதுக்கு மேலே வாங்கவே இல்லை.
ஆ.
அழுகுற சீன்லாம் அப்படி அழுதான். அந்த கோயில் திருவிழாவில் போலீஸ் ஒருத்தர் என்ட்ரு ஆவார், அக்காவை கடத்திட்டாங்கன்றது போய் போலீஸ்கிட்ட போய் அழுகணும். கண்ணில் அப்படியே தண்ணி ஊற்றுது. அவன் ரியாக்ஷனு பார்த்தா தேட்டரில் ஆடியன்ஸே சில பேர் அழுதுட்டாங்க. நிறைய பேர் அந்த சீனை வந்து ரொம்ப சொல்லி, குழந்தை செம்மையாக நடிச்சிட்டான், குழந்தை செம்மையாக நடிச்சிட்டான். அது ஒரு ஹாப்பி நம்மளுக்கு.
ஓகே.
ஆக்சுவலா நான் வந்து நம்ம ஷூட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட உங்ககிட்ட வந்து உண்மையிலேயே அவங்க வந்து பிசிக்கலி சேலஞ்சுடு பெர்சனா அப்படின்ற மாரிலாம் கேட்டதுக்கு அப்புறம், ஐயோ! என் பையன்மா அப்படின்னோனே, உண்மையிலே அவ்ளோ சூப்பரா நடிச்சிருந்தாரு. ஏன்னா வந்து ஒரு ஆக்டிங்கா பண்றவங்களுக்கும், அந்த லைஃப் ஸ்டைல வாழ்றவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது தெரியாத அளவுக்கு ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காரு சார்.
கண்டிப்பா மேடம்.
உங்க பேர பயங்கரமா காப்பாத்திருக்காரு சார்.
சூப்பரா பண்ணியிருக்கேன். கண்டிப்பா. அடுத்த படம் கலைஞர் நகர் 2ல ஒரு கேரக்டர் வந்திருக்கான். மிரட்டியிருக்கான். அவன் வர சீன் எல்லாமே விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. சொன்னேன் இல்லையா, ஹீரோ வந்து 1 ஹவர் அவனா இருப்பான், 1 ஹவர் ஏதோ அந்த மாதிரி ஒரு இதில் வந்து ஒரு சின்ன பையனா மாறிடுவான். அந்த சின்ன பையன் கேரக்டர் என் பையன். அவன் வர அத்தனை சீனுமே அவ்வளோ காமெடியாக இருக்கும். ஏன்னா அவன் வந்து ஒரு டான்ஸ் டீமோட லீட், அவன் தான் லீட்ரு, ஹீரோ தான். அவன் சின்ன பையன் மாறுவான். அவன் போயிட்டு அசார் டான்ஸ் மாஸ்டர் அவன்கிட்ட போய், டேய் அசார் நான் தானே உன்னை புக் பண்ணேன், விஸ்வா தெரியலையாடா அப்படின்னு. அவன் ஃபோன் பேச, டேய் தம்மா துட்டா இருந்துன்னு நீ விஸ்வான்ற போடா அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அதெல்லாம் பயங்கர காமெடியாக இருக்கும். அதுக்கப்புறம் போய் ஹீரோயின், ஏய் நான் தாண்டி உன்னை புக் பண்ணேன், ஃபோட்டோ ஷூட்டில் உன்னை புக் பண்ண ஞாபகம் இல்லையா அப்படின்னு. ஃபோட்டோ ஷூட்டில் புக் பண்ண விஸ்வா எனக்கு தெரியும், அது நீ இல்லைடா நீ போடா. ஸோ அவன் பண்ணுற எல்லாமே சின்ன பையன் போய் நான் தான் நான் தான் சொல்லும் போது ஒரு ஃபன்னாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பயங்கரமாக இருக்கும்.
ம், ம்.
அவன் வர சீன் ஒரு 10 நிமிஷமும் என்னதோ வருவான், 10 நிமிஷமும் ஆடி இருந்து விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. அந்த அளவுக்கு பண்ணிருக்கான். எப்போ கொஞ்சம் மெச்சூரிட்டி, 10 வயசு ஆயிடுச்சு.
ஓகே.
<laughs>
ஸோ
8 வயசுல பண்ணுறதுக்கும் 10 வயசு பண்ணுறதுக்கும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டான்.
வித்தியாசம்.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ அரவிந்த் ராஜ் சார், ஊமையொலிகள் டைரக்டர், அவர் ஒரு படம் பண்ணுறாரு. அதில் அவனுக்கு பெரிய கேரக்டர் கொடுத்துருக்காரு.
ஆஹா!
Super sir.
ஆமாம், நல்லா.
செம்மையா 2 பேரும் சேர்ந்தே டிராவல் ஆகுறீங்க அழகா.
<laughs>
ஸோ இப்போ வந்து நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ பழக்கப்பட்டீங்க. இந்த மாதிரி ஒரு நாளுக்குள்ள படம் எடுக்கணும்னு சொல்லி, திரும்ப எடுக்கணும்னாலும் உங்களுக்கு அதான் தோணும். எதுக்கு இவ்வளோ டேஸ் எடுத்துக்கிட்டு பண்ணிடலான்னு. பட் ஆனா இது ஒரு ப்ராப்பர் ஸ்கிரிப்ட் அமையுது. அதுக்கு வந்து ஒரு டிமாண்ட் தேவைப்படுது. இவ்வளோ டேஸ்னா பொறுமையா ஒரு 6 மாசம், 1 வருஷம் நல்லா எடுக்கலாம் பொறுமையா அப்படின்ற மாரியான ஒரு எண்ணம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை ஜி, நான் அவ்வளோ டைமில் என்னை பொறுத்தவரையும் ப்ரொடியூசர் சேஃப் ஆகணும் ஃபஸ்ட்டு.
ம்.
ஆ.
அதில் நான் தெளிவாக இருப்பேன். கலைஞர் நகருக்கு வந்து எனக்கு ஒரு இவ்வளோ தான் அமௌண்ட்டு சொன்னார் சார். நான் அந்த அமௌண்ட்டில் ஒரு 2 லட்ச ரூபாய் கம்மி பண்ணி முடிச்சு கொடுத்தேன்.
ம்.
அப்பா!
கலைஞர் நகர். கலைஞர் நகர் 2ல அதில் பாதி காசு தான் கேட்டது. அதாவது கலைஞர் நகர் காசில் பாதி காசு தான் கேட்டேன்.
ம்.
அந்த பாதி காசுலேயும் 1 லட்ச ரூபாய் கம்மியாக பண்ணி கொடுத்துட்டேன் கலைஞர் நகர் 2.
ம், ம்.
ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் ப்ரொடியூசர் ஃபஸ்ட்டு சேஃபு. ரெண்டாவது இவ்வளோ ஸ்பீடு எடுக்கணுன்றது அவசியம் எனக்கு கிடையாது. ஒரு நாளைக்கு எல்லா டைரக்டரும் 2 சீன் எடுப்பாங்கன்னா நான் ஒரு 4 சீன் 5 சீன் எடுக்கணுன்ற மாதிரி. படம் ஒரு மினிமம் அதிகபட்சம் 15 நாள், அதுக்கு மேலாம் நான் போகவே மாட்டேன். ரொம்ப பொறுமையாக நிறுத்தி நிதானமாக எடுக்கணும்னா 15 நாள் தான் என்னுடைய டார்கெட்டு. இந்த 30 நாள் 50 நாள் ஒரு வருஷம் இதெல்லாம் நம்ம ஐடியாவிலே இல்லை.
ஓகே.
அதான் சொன்னேன் இல்லையா, பெரிய ஆக்டரே வந்தாலும் நான் 15 நாளில் படத்தை முடிச்சு கொடுத்துருவேன், எவ்வளோ பெரிய ஆக்டர் வந்தாலும்.
ம், ம், ம். ஓகே.
சார் உண்மையிலேயே நாங்க இதுவரைக்கும் 30 டேஸ்ல எடுத்தவங்க, 35 டேஸ்ல எடுத்தவங்க எல்லாம் பயங்கரமா வந்து ஷாக்கிங்கா எப்படி சார் அதுக்குள்ளயே முடிக்க முடியும் அப்படின்லாம் நாங்க கேட்டோம். நீங்க வந்து 15 நாளே எனக்கு ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்றது உண்மையிலேயே.
இல்லை, நான் டீம் அந்த மாரி வச்சுருக்கேன். என் பசங்களை பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
அசிஸ்டன்ட்லேருந்து கோ டைரக்டர்லாம் எல்லாமே பக்கா. இப்போது நான் இல்லை, என் அசிஸ்டண்ட்டே வந்து இதுக்கப்புறம் படம் பண்ணாலே அவனுங்களே வந்து அதை அசால்ட்டாக பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்துட்டேன், இது தாண்டா இவ்வளோதான் விஷயம், வேறு பெரிய மேட்ரே இல்லை சினிமா. ஆக்சுவலி என்னென்னா அதான் சொன்னேன் இல்லையா, மேடை நடன கலைஞர், நான் வந்து ஒரு பேசிக் டான்ஸ் மாஸ்டர் இல்லையா, இந்த ஷோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 3 ஹவர் ஷோஸில் நான் ஸ்டாப்பாக, அதாவது இடைவேளையே இல்லாமல் ஒரு சாங்க்கு அடுத்த சாங் கேப்பே இல்லாமல் நான் ஸ்டாப்பாக போகும்.
ம். ஆ.
இந்த சாங் முடிஞ்சோடனே அடுத்த சாங் வந்து உடனே பண்ணுவோம். ஒரு 3 ஹவர் கலை நிகழ்ச்சியை வந்தே நாங்கள் வந்து அவ்வளோ ஸ்பீடாக ஆடியன்ஸை கவர் பண்ணுற அளவுக்கு பண்ணுறோன்னும் போது, ஒரு படத்தில் 2 சீன், 2 ஷாட்டு, 3 டேக்கு, 4 டேக்கெல்லாம் எடுக்கிற படத்தில் நம்ம ஏன் ஸ்பீடாக எடுக்க முடியும், முடிச்சு கொடுக்க முடியாது அப்படின்றது தான் ஒரு எங்களோட இது டெக்னிக்கல். இதை தான் பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது. நம்ம ஒரு 3 ஹவர் நிகழ்ச்சியை அசால்ட்டாக பண்ணுறோம், ஒரு படம் யாருமே இல்லாத இடத்துல எடுக்க போகிறோம், அதை ஏன் நம்மளால் முடிக்க முடியாது, இதை மைண்டில் வச்சுங்கடா ஈஸியாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரைனிங் பண்ணி வச்சா என் பசங்க ரொம்ப ஸ்பீடாக இருக்காங்க. இப்போ நான் வளர்ந்துட்டேன்னா என் பசங்களை நான் வந்து படம் பண்ணுவேன், ப்ரொடியூஸ் பண்ணுவேன். அந்த அளவுக்கு என் பசங்களை வளர்த்து விடுறது ரெடியாக இருக்கேன்.
பாருங்க. செம்ம, செம்ம.
Super sir. Super, super. Seriously.
எனக்கு என்னன்னா, இப்ப இந்த ஒரு கார்ப்பரேட்ஸ்லாம் ஒரு சில பிராண்ட்ஸ்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. பெரிய பட்ஜெட் படம்லாம். அவங்கலாம் உங்கள்ட்ட வந்து மாட்டுனாங்கன்னு வைங்களேன், ஒரு 3 மாசத்துக்குள்ள எனக்கு தெரிஞ்சு நீங்க ஒரு 10 படம் பண்ணி குடுத்துருவீங்கன்னு நெனைக்கிறேன்.
கண்டிப்பாக பண்ணி கொடுப்பேன் பிரதர்.
ம்.
3 மாதத்தில் 10 படம் கண்டிப்பாக பண்ணி கொடுப்பேன்.
ஓகே.
10 படமாக 10 ஜோனலில் இருக்கும், க்ரைமாக தான் இருக்கும், 10 ஸ்டைலில் இருக்கும்.
ஓகே.
இன்னொரு விஷயமா சொல்லிடுறேன் சார், இதில் நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு முதல்ல நான் thanks சொல்கிறோம். அவங்க இல்லைன்னா இந்த படம் வந்திருக்க முடியாது. First reason artist Adesh Bala, Sriram Chandrasekhar, Rahana, Anu Krishna, கத்தி படத்தில் விஜய்க்கு தங்கச்சியா பண்ணியிருப்பாங்க அனு கிருஷ்ணா.
ம், ம்.
அப்புறம் என் பையன் அருள்மணி இறந்துட்டார், சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஜீனியர் சவார்ஸ், அவர் இறந்துட்டார்.
ம், ம்.
அதுக்கப்புறமா வந்து சின்ன சின்ன கேரக்டர், ஒரே ஒரு சீன் இந்த படத்தில் வந்தாலும் அவங்களும் மைண்டில் நிற்பாங்க. அந்த மாரி நிறைய கேரக்டர், ஒரு 4-5 கேரக்டர் அந்த கோயில் திருவிழாவில். ஏன்னா கோயில் திருவிழாவில் எடுத்த சீனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஹவர்லேருந்து 2 ஹவருக்குள்ளே தான் நான் எடுத்திருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கேரக்டர் உள்ள நுழைச்சிருப்பேன். ஒரு போலீஸ் கேரக்டர் ஒரு 2 பேர் உள்ளே வருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிட் பாக்கெட் அடிக்கிற கேரக்டர் ஒருத்தர் உள்ளே வருவார். எல்லாம் ஒரு ஒரு சீன் தான். அடுத்தது ஒரு பொண்ணை வந்து சும்மா பொண்ணுங்களை சைட் அடிக்கிற மாதிரி ஒரு பையன் கேரக்டர் வரும். ஒரு குழந்தை மிஸ் ஆயிடுச்சுன்னு ஒரு அம்மா கேரக்டர் ஒன்று வரும். எல்லா கேரக்டருமே படத்தில் பேசப்படும், மைண்டில் நிற்கும். அந்த அளவுக்கு எல்லாருமே இப்போ இந்த படத்தில் அந்த சின்ன கேரக்டராக இருந்தாலும் சரி, பெரிய கேரக்டராக இருந்தாலும் அவங்களுடைய ஒத்துழைப்பால் தான் இந்த படம் வந்துச்சு, என்னால் கிடையாது. ஃபஸ்ட்டு ரீசன் அது சொல்கிறேன். அவங்க இல்லைன்னா இந்த படத்தை என்னால் முடிச்சிருக்க முடியாது. அதுக்கப்புறம் technician, cameraman, music director. Music இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். நரேஷன் மியூசிக் டைரக்டர் புதுசு தான். ரேணிகண்ட மியூசிக் டைரக்டரோட அசிஸ்டன்ட் அவர். என்னுடைய 3 படத்துக்கு அவர் தான் மியூசிக் டைரக்டர். அது ஒரு பெரிய ப்ளஸ். ஏன்னா எனக்கு அந்த டீம்ங்க கரெக்டாக அமைஞ்சிடுச்சு.
சார் வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் ரொம்ப யூனிக்கா வந்து தெரியிற மாதிரி நான் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க. உங்கள என்னைக்காவது இந்த மாரி யூனிக்கா ஒரு ஃப்ரேம் பண்ணி நம்ம ஃப்ரேம்க்கு முன்னாடி நிப்போம் அப்படின்ற மாரி ஆசைகள் ஏதாவது இருந்ததுண்டா சார்?
சத்தியமாக இல்லை மேடம், இதுக்கப்புறமே இருக்காது.
ஏன் சார்?
இல்லை, நம்மளுக்கு நடிக்கிற ஐடியாவே இல்லை. எனக்கு ஆசைகள் வந்து என் பையன், அடுத்தது என் பொண்ணு ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ வீட்டில் டெய்லியும் சண்டை, அவனை மட்டும் நடிக்க வைக்கிறியே, ஏன் என்ன நடிக்க வைக்கல? பொண்ணுக்கு 3 வயசு தான், 3-4 வயசு தான் ஆகுது.
Okay.
<laughs>
Right.
அண்ணனை மட்டும் நடிக்க வைக்கிறேன், என்னை ஏன் நடிக்க வைக்கலன்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அடுத்தது அவங்க 2 பேருக்கும் சேர்த்து ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று ரெடி பண்ணுறேன். ஸோ படத்தில் 2 பேர் தான் இருப்பாங்க அந்த படத்தில்.
Okay.
Okay.
So அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். க்ரைம் தான், ஒரு
ம்.
Super sir.
வீட்டுக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயமா தான் பிளான் பண்ணுறேன். அது ஸ்கிரிப்ட் போயிட்டுருக்கு. அவங்க
வீட்டுக்குள்ள.
அப்படியே 3வது ஆளா நீங்களும் வந்துரலாமே சார் அந்த கிரைம் த்ரில்லர்ல.
இல்லை, நம்ம நடிக்கிற ஐடியா இல்லை பிரதர்.
ஓகே.
நம்ம பசங்க நடித்தாலே நம்மளுக்கு அதை பார்த்து சந்தோஷப்படுறது போதும்.
ஓகே.
வீட்டுக்குள்ள.
திரைக்கு பின்னாடி மட்டும்தான் நம்ம இருக்கணும், திரைக்கு முன்னாடி. ஆக்சுவலி உண்மையை சொல்லணும்னா இது வரையும் என் முகத்தில் யாரும் மேக்கப்லாம் போட்டால் இன்றைக்கி தான் முதல் டைம் மேக்கப் போட்டு உட்கார வச்சிருக்கிறாங்க.
அப்படியா?
<laughs>
அந்த பெருமையும் எங்க டீம தான் சேரும்.
ஸோ கண்டிப்பாக.
சார் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு இவ்ளோ நேரம் வந்து டைம் போனதே தெரியல. சினிமா பத்தி இவ்ளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லி நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா வந்து இப்படியும் சினிமா வந்து எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற இடத்துல வந்து இப்படி எடுக்கலாம் அப்படின்னு வந்து ரொம்ப அழகா பண்ணி காட்டியிருக்கீங்க சார். கண்டிப்பா இதுக்கப்புறம் நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு படமுமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும்னு சொல்லிட்டு jaya tv சார்பா வாழ்த்துறோம் சார். Thank you.
Thank you.
நன்றி சார்.
Thank you.
நன்றி. Thank you.